எங்க போறீங்க?
நான் கடைக்கு போகிறேன்.
என்னத்துக்கு?
சர்ப்ரைஸ்
என்னம்மா?
சர்ப்ரைஸ் இருக்கு நாளைக்கு. என் ஃப்ரெண்ட் பர்த்டே.
ஆ சரி, அது பூட்ட போகுது, போங்க.
கூட போடுங்களா?
ம், நீங்களும் எங்கே போகிறீங்க?
இப்போ எங்கே போகணும்?
நான் முள் எங்க முள்ளர் இருக்குது?
ஒன்னுக்கோ?
மண்ணில் தான்.
ஸ்டாப் ஆகிட்டேன்.
ஓ,
சரி வாங்க போவோம்.
இங்க பாருங்க, போலீஸ்கார்.
எங்கே போலீஸ்காரனிக்கா?
ஓ,
ஆஹா யா
ம்
அம்மா
போலீஸ்கார் ஓடி பார்க்கலாம்.
வெயிட் வெயிட் வெயிட், இந்த குட்டி வரணும். ஓடியா. ம் சரி ஆமாம் நடம். நான் வந்தது முல்லருக்கு.
இதுதான் இருக்கு
முல்லரில் என்னென்ன வாங்கலாம் சாயி?
முள்ளர்ல எல்லா சாமான் பொருள்களும் பண்ணலாம். இந்த உடுப்பு துவைக்கிற சாமான், மருந்து பொருட்கள், ஷாம்பூக்கள், இந்த மேக்கப் ஐட்டங்கள், பிள்ளைகளுக்குரிய பொ புத்தகங்கள், கொப்பிகள், படிக்கிற பேனைகள்.
ம் ம் சரி நடம். ம் ம் ம்
அங்கே போனால் கவர்ச்சிகரமாக பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி கவர்ச்சிகரமாக அடுக்கி இருக்கும். தெரியும் உங்களுக்கு பர்த்டே கார்டு வளர்த்தோன்னே அதை பார்த்தோன்னே இவைக்கு ஒரு கவர்ச்சி வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து எங்களுக்கே பார்க்க அழகா
ம் இடமும் வடிவாக இருக்கும் பார்க்க. நீங்கள் நான் வந்த நாள் உஸ்னாங்கில் உள்ள முல்லர், நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த இடத்துல முல்லர் கோப் எல்லாம் இருக்குது. அப்போ வந்திருக்கிறோம், கியோஸ் இருக்குது. இப்போ நாங்கள் போகிறது முல்லருக்கு. சின்னாக்கள் போயிடணும். வாங்க நட உங்கள் பாப்போம் உள்ளுக்கு என்ன இருக்குண்டு.
ராய்
பிள்ளைகள் வாங்க போனால் இருக்கோன்னு பார்ப்போம். சின்ன பிள்ளைகளுக்கு எட்டு சகல சாமானும் இருக்குது.
பாருங்க, இந்த கொப்பிகளை இந்த நோட் புக்குகளை எல்லாம் இப்படி வடிவ வடிவ அப்படி வச்சோன்னே அவைக்கு அதை ஒரு விருப்பம் வரும்.
ம் ம்
இங்கே பாருங்க அது.
ம்
பிரின்சஸ் இது
இங்க.
ம் சரி சரி, நான் வாங்க வந்த சாமானை முதல் வாங்க போவோம்.
ஏன் என்ன
நடவுங்கோ.
நடங்க.
கப் ஐட்டங்கள் எங்கள் இது என்ன நூல் சொல்லுங்க பார்ப்போம். இதில் பேக்குகள் தைக்கிறது, உடுப்புகள் எல்லாம் இந்த நூலால் தப்பினோம். இங்கே இப்போ ரெயினில் போய்க்க டைமை சேவ் பண்ணி அந்த டைமுக்கு இந்த இப்படியான கைவேலைகள் செய்கிறதுக்கு தான் இவ்வளவும் இதில் இருக்குது. எங்களுடைய ஆட்கள் சுற்றி திரியணும், எங்கே என்னத்தை வாங்குவோம்ண்டு எதை வாங்குறது. இங்கே வந்தால் கணக்கு விளையாடி சாமான் இருக்கும். சின்னாக்களோடையும் இவிகளோடையும் வரக்கூடாது சாமான் வாங்க. இப்போ வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆகிட்டது. ஓண்டே ஓண்டே தூக்கி பிடிச்சி கொண்டு நிற்கிறான். இங்கால ஆள் யோசிச்சு கொண்டு நிற்கிறா. என்ன இல்லை கேட்குறேன், என்ன இவ்வளோ நேரமாக ஆச்சு என்ன தேடி கொண்டு நிற்கிறீங்களே? ம் குட்டி
ம்
ம்
என்ன? ம் தேடுதாள். இது வரைக்கும் தனக்கு வாங்கல, பிள்ளைக்கு ஒரு ஆளுக்கு ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு கேசங்க.
தன்னோட ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட்.
இவா அந்த ரெண்டு அவனை தேடிக்கொண்டு சிரிக்கிறா. என்னடி
இத பார்க்க போறேன்.
என்னம்மா
இத பார்க்க
பார்க்க போறீங்களா? இதுல ரெண்டு பாருங்க இருக்கே அது புட்ட குட்டி.
எல்சா
ம்
உங்கள்ட்ட நிறைய எல்சா இருக்குதானே? அப்புறம் எல்சா எல்சா எல்சான்றீங்க.
அங்க எல்சா தோழில
எங்காட்ட இங்க ஒரு எல்சா இருக்குது, இங்க ஒரு இங்க ஒரு எல்சா இருக்கு அப்பாண்ட, இங்க ஒரு எல்சா இருக்கு அப்பாண்ட.
எல்சா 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 எல்சா. நானும்
நீங்களா முதல்ல எல்சா?
அப்பா அப்பா பாட்டு வரும்.
இவ தான் தான் முதல் எல்சா. சரி ஓகே பாருங்க பாருங்க.
அப்பா அப்பா பாரு.
கடைசியில் வாங்கின சாமான் கேசையும் கொடுக்குறாங்க. பூனைக்குட்டியும் ஒரு சீப்பும் கேசையும் கொடுக்கணும்.
அது எங்களுக்கு
பிள்ளைக்கு அதை கேசையும் கொண்டு ஒன்று பூனைக்குட்டியை வாக்கு.
காசு வச்சுக்கிறேன்.
இங்கே வந்து ஸ்கூலில் சின்ன பிள்ளைகளுக்கு பர்த்டேக்கு பெரிய கேசைங்கன்னு கொடுக்குறதில்ல, இப்படி சின்ன சின்ன ஐட்டம் தானே அவையும் தெரிவினோம் இவையும் கொடுப்பினோம். அதுக்கு ஒரு சந்தோஷத்துக்கு இது பழகணுன்றதுக்காக வேண்டி இவேட்டி காசு கொடுத்து பே
இதுல
Zwanzig Franken siebzig Rand.
பண்ணுறது பிள்ளைகள் பழகணுமா.
சிப்சிக்கா ஃபுன்சிக்ரா
Ah, fünfzig Rand.
அவ எவ்வளவு சொல்லினோம்னு பார்க்கணும் என்ன? ஸ்வான்சிக் பிராங்க சொல்லுங்க. ஸ்வான்சிக் பிராங்க எனக்கு மேலே சொல்லுறாங்கன்னு பார்க்கணும்.
சரி
இங்கே வாங்க. அதில் Nein, ich darf. Dann ist es zwanzig Franken vierzig. Dankeschön.
Okay அது
பார்த்துட்டீங்களா? அதில் விழுந்த இல்லை ஸ்வான்சிக் பிராங்கன்
ம் சூப்பர். இப்போ ஓகேயா அக்ஷகுட்டி?
ஓகே. எவ்வளவு சுருக் தந்திருக்கீங்க?
சென்றாப்பன்.
சென்றாப்பன்.
ம் பிள்ளை இது பிள்ளைங்க ஃப்ரெண்டுக்கு வாங்கியாச்சு.
ஆ, எனக்கு சீப்பு வண்டியாச்சு.
ஓகே பிள்ளைக்கும் வாங்கியாச்சு. Jolly jolly. Okay நடவுங்கோ. ஒரு ஒரு வழியாக ஒரு மணி நேரத்துக்கு பிறகு செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கிடையில் எனக்கு நெஞ்சு தாண்டி வாத்திட்டு. ஓகே முள்ளர் கடையில் சாமான் சின்ன ஆக்களுக்குரியது வாங்கி கொண்டு இறங்கியாச்சு.
ஆ, அப்பா நான் கையை பிடிச்சி கொண்டு போங்க.
நடங்க குட்டியம்மா.
எனக்கு
ம் ஓ ஓ என்ன நீங்கள் மட்டும்தானே வா, நான் என் குட்டிகளோட குட்டி ஜாலி ஜாலி. கோப் சூப்பர் மார்க்கெட் இதுக்கு மேலே இருக்குது சின்ன பிள்ளைகள் ஐட்டங்கள்.
ஆ, கீழே வர போறோம்.
இது மெடிசினுக்குரிய ஐட்டங்கள் இருக்குல்ல கீழுக்கு.
இது
அப்பா.
உங்களை சூப் கடை எங்கே போகிறீங்க? கோப்புக்கா? சரி அவருக்கு கோப்புக்கு போவோம். கோப்புக்கு சாமான் வாங்கி கொண்டு வருவோம். குட்டிகள் ம் நல்லாவாம்மா.
ம் நான் வீட்டுக்கு போயிட்டாலே.